ஹலோ மக்களே, இன் வெல்லம் போட்டு இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்யலாம். அது எப்படி செய்யலாம் பார்க்காங்க. ஒரு கிலோ மாங்காய் மாங்காவை நல்லா கழுவிடுங்க.
ஏசி எதுக்குடா உடச்சி போட்டேன். ஒரு நாள் காற்று வரலன்னு புலம்புனேன்.
கழுவிட்டு நல்லா கழுவு கழுவிட்டு பொடிசாக நறுக்கிடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி பக்கத்தில் அது வெல்லம் வெல்லம் காய்ச்சறதுக்காண்டி கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். வெல்லம் வந்து மண்ணாக இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றி பக்கத்தில் வச்சுருக்கேன். எண்ணெய் எண்ணெய் கடாயை இந்த பக்கம் ஒரு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கடுகு போட்டு மாங்காவையும் அதிலே போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இந்த பக்கம் வெல்லம் தண்ணி கொதிக்க வச்சோம்ல, அதில் வெல்லத்தை போட்டு துருவி வச்ச வெல்லத்தை போட்டு நல்லா மண் இல்லாமல் நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து மாங்காயில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். இது வந்து காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே க இதுவாக இருக்கும். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. நல்லா அந்த மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு, உப்பு வந்து லைட்டாக தான் போடணும். நம்ம ஸ்வீட்டு செய்கிறோம்ல, அதனால் ரொம்ப இனிப்பாக தெரியும். உப்பு வந்து நம்ம லைட்டாக தான் போடணும். போட்டு ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி மாங்காவை வந்து அரை வேக்காடு வேக வைக்கணும். நல்லா வேக வச்சுட்டு இந்த பக்கம் வெள்ளை தண்ணியை வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடிகட்டி வச்சுட்டு மண் எவ்வளோ இருக்குது பாருங்கள் அதில். அந்த வெ மாங்காய் கொதிச்சு வெந்துருச்சுல்ல அரை வேக்காடு, அப்போ அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி ஒரு ரெண்டு கலர் கலரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூட வைக்கணும். ஏன்னா நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றிருக்கனால மேலெல்லாம் தெறிக்கும். மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டு அந்த திக்கான கொல கொலன்னு ஜாம் மாதிரி வந்துடும். அப்போ நம்ம இறக்கிட்டு ஆற வச்சிட்டா கொஞ்சம் இன்னும் திக்காகிடும்.
அவ்வளோதான், சுவையான மாங்காய் பச்சடி ரெடி.